சோசலிசத்தில் தனிநபர் சுதந்திரம் அது சம்மந்தமாக பேசும்போது எந்த அளவை வச்சு நீங்கள் தீர்மானிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ எனக்கு வந்து நாம் மார்க்சிய ஆசான்கள் சொல்கிறது இருக்கு இல்லையா, சோசலிசம் பற்றிய அவர்களுடைய கருத்தியல் வந்து என்ன சொல்லுது? ஸோ ஜெர்மன் தத்துவ ஐடியாலஜி, மார்க்ஸ் எழுதின ஜெர்மன் ஐடியாலஜி, அடுத்தது மார்க்சினுடைய தொகுப்பு நூல்கள், 12 தொகுப்பு நூல்களில் அவர் எழுதின கட்டுரைகள், மூலதன நூல். இப்போ இதையெல்லாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக என்ன சித்திரம் வருது அப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கிற சமூக அமைப்பு முறை, இந்த முதலாளித்துவ சமூக அமைப்பு முறை ஆனது உங்களுக்கு தனிநபருடைய வேட்கைக்கு, சுதந்திரத்திற்கு, ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு எதிரானதாக இருக்குது. இதை நீக்க வேண்டுமென்றால் நம்ம ஒரு புதிய அமைப்பு முறையை நோக்கி போகணும். இப்போ அந்த புதிய அமைப்பு முறையில் இது எல்லாத்தையும் நீக்கப்பட்ட அமைப்பு முறையாக இருக்கணுங்கிறது தான் அவர்களுடைய கருத்தியலாக அது வெளியே வந்திருக்கிறது. ரைட்டுங்களா? இது ஏன் தனிநபர்களுக்கு எதிராக இருக்குங்கிறதுக்கு 1000 காரணங்கள் அவர்கள் அடுக்கியிருக்கு. இந்த நூல் முழுசும் வந்திருக்குது. அவர் ஆற்றலை ஏன் வெளிப்படுத்த முடியவில்லை, எப்படி வந்து இண்டிவிஜுவலை வந்து நசுக்குது, தனிநபர்களை எப்படி அந்நியப்படுத்துது, இப்படி பல விஷயங்களை வந்து அவர்கள் வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அது வந்து தனியாக வந்து நம்ம வந்து விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இதை சார்ந்து உயர்ந்த கட்டத்தில் இருப்பது தான் சோசியலிச அமைப்பு முறையில் இருக்க முடியும் அப்படின்னு வந்து அவங்க அதுதான் வந்து அவர்களுடைய அளவுகோலாக இருக்குது. இப்போ அடுத்தது இந்த முதலாளித்துவ அமைப்பு முறை அதோடு நிற்கல அவங்க. இந்த முதலாளித்துவ அமைப்பு முறை அப்படின்னு சொல்லும் பொழுது அது வரலாற்று வழிபட்டதுங்கிறாங்க. யாரோ சில தனிநபர்கள் வந்து கூடி பேசி ஒரு சதியால் வந்து முதலாளித்துவம் வந்து தோன்றலை, அது வந்து ஒரு சோசியல் எவல்யூஷனில் வந்திருக்கு. இயக்கவியல் ரீதியாக சமூக அமைப்பு முறையில் ஏற்பட்ட மாற்றங்களில் ஒரு கட்டத்தில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா முதலாளித்துவ அமைப்பு முறை என்று பார்க்கிறோம். அந்த முதலாளித்துவ அமைப்பு முறைக்குள்ள உள்ள மற்றவங்கெல்லாம் முதலாளித்துவத்தை பிடிக்கல, இவங்களுக்கும் பிடிக்கல. ஆனால் அவர்களெல்லாம் வந்து சோசியலிசம்னு ஒன்று சொன்னாங்க, அது கற்பனாவாத சோசியலிசம் அப்படின்னு நம்ம கிளாஸிஃபை பண்ணிட்டோம். இவங்க சொல்கிறது விஞ்ஞான சோசியலிசம். ஏன் அப்படின்னு சொன்னால் இதை டிசைட் பண்ணி உள்ளே பார்த்துட்டாங்க, இதுக்குள்ளே என்ன சங்கதி இருக்குது அப்படின்னு. அதுக்குள்ளே வந்து உள்ள உள்ள முரண்பாடுகள், அந்த உள்முரண்பாடுகள் என்ன இருக்குது, அந்த உள்முரண்பாடுகளுக்குள்ளே என்ன மாதிரியான போராட்டங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் அடுத்த கட்டத்தை இந்த உள்முரண்பாடுகளை நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டேஜாக இது எமர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த உள்முரண்பாடுகள் முற்றி இந்த உள்முரண்பாடுகளை சரியான முறையில் புரிந்து கொண்டு மாற்றத்துக்காக பணியாற்றக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துச்சுன்னா அந்த கூட்டம் இந்த உள்முரண்பாடுகளை சரியான வழியில் திருப்பி நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு இதை கொண்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகலான்னா என்னது அவங்க சொல்கிறது, இப்போ முதலாளித்துவம் உங்களை நசுக்கக்கூடிய உங்களை அந்நியப்படுத்துதல், தனிநபர் சுதந்திரத்துக்கு எதிரானது, டெஸ்டிடியூட்டாக மாற்றுது நம்மளை ஓரங்கடு, அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கணக்கை கம்ப்ளீட்டாக அபாலிஷ் பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்டத்தை நீங்கள் கொண்டு வந்துடலாம். அப்போ பொலிட்டிக்கல் பவர் உங்கள் கையில் இருந்தால் தான் அது சாத்தியப்படும் அப்படிங்கிறத பொலிட்டிக்கல் பவரை கேப்சர் பண்ணுங்கள். பொலிட்டிக்கல் பவர் யார் கேப்சர் பண்ணணும்? இதில் சப்ரஸ் ஆன கிளாஸ் தான் கேப்சர் பண்ணி கொண்டு வரணும். சப்ரஸ் ஆன கிளாஸ் வந்து ஆப்வியஸ்லி ஒர்க்கிங் கிளாஸு. மற்ற கிளாஸஸை வந்து ஒர்க்கிங் கிளாஸை வந்து ஏன் ரெவல்யூஷனரி கிளாஸ்னால் மற்ற கிளாஸ்லாம் ஏதோ சம்திங் அவங்கள வந்து அப்ரஸ்டு கிளாஸாக இருந்தாலும் அவங்களால வந்து இதை லீட் பண்ணுறதுக்கு முடியாத கட்டத்தில் ஏன் இருக்காங்கன்னா, இவங்களுக்கு இதை தவிர உழைப்பு சக்தி விற்பதை தவிர வேறு எதுவுமே இல்லாதவர்கள். ஸோ இவர்களுக்கு வந்து ஒரு கடமை இருக்குது. என்னன்னா, இவர்களால் பொலிட்டிக்கல் பவரை கேப்சர் பண்ணால் அவனுக்கு அந்த வழி தெரியும், எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுவான் அப்படிங்கிறனால இதை வந்து ரெவல்யூஷனரி கிளாஸ் அப்படின்னு அவங்க வந்து ஒர்க்கிங் கிளாஸை கிளாஸிஃபை பண்ணுறாங்க. இப்போ இந்த அடிப்படையில் தான் அந்த தியரியை வந்து மார்க்சியத்தினுடைய தியரி வந்து பில்டப் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நடைமுறைக்கு வரும் பொழுது இப்போ ஒவ்வொரு நாடும் அந்த எந்தெந்த கட்டத்தின் வளர்ச்சி கட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து தான் நீங்கள் வந்து அதை பில்டப் பண்ணி கொண்டு போக முடியும். அப்போ நீங்கள் இந்த மார்க்சியத்தை போய் குறை சொல்கிறதுல வந்து பிரயோஜனம் கிடையாது. இது வந்து சொன்னாங்க நடக்கலைங்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாடும் உலகம் முழுசும் வெவ்வேறு வளர்ச்சி போக்குகளில் வளர்ச்சி கட்டங்களில் இருக்குது. அண்ட் அவங்க சொன்ன மாதிரி ஒரு பியூர் கேபிட்டலிசத்தை மட்டும் எடுத்து ஐசோலேட்டடாக எடுத்து நீங்கள் பண்ணிட்டாங்க. சோடியம் குளோரைடை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா தனியாக லேபில் ஐசோலேட் பண்ணி சோடியம் குளோரைடை மட்டும் எடுத்து நீங்கள் ஐசோலேட் பண்ணி அதனுடைய குணாம்சங்களை சொல்லிடலாம். ஆனால் அது பல இன்னும் நூற்றுக்கணக்கான சால்ட்டோட கலந்துருக்கும் போது அந்த சால்ட்டு தண்ணீர் வந்து என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்னா அது சோடியம் குளோரைடும் ஒரு விளைவை ஏற்படுத்துங்கிறதுலேருந்து நீங்கள் அதை புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இப்போ அந்த பகுப்பாய்வு முறையை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க எப்படி பகுப்பாய்வு செய்யணும் அப்படிங்கிறத. அவர் வந்து அவருடைய மூலதன நூலை படிச்சீங்கன்னா நீங்கள் அதை எப்படி பகுப்பாய்வு செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு கட்ட வளர்ச்சி போக்கில் இருக்குது. அவர் வந்து பியூராக வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் ஆஃப் கேபிட்டலிசத்தினுடைய வளர்ச்சி இதை வந்து அனலைஸ் பண்ணி சொல்லிட்டாரு. அப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கிற மல்டி ஹைபிரிட் ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் அதை அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்கன்னு நமக்கு சொல்லியிருக்காரு. நம்ம அந்த வேலையை செய்யணும். அதுதான் முக்கியமான இது. செகண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒன்றும் இதெல்லாம் மாறிடாது. இது எல்லாம் டெவலப் ஆகி இந்த வர்க்க முரல் உள் முரண்பாடு முத்தி அடுத்ததுக்கு போயிருங்கிறதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் சேஞ்சுங்கிறது இல்லை. என்ன புரிஞ்சிருக்கோம், நிலப்பிரபுத்துவத்திலேருந்து எப்படி முதலாளித்துவம் வந்துச்சோ அதே மாதிரி முதலாளித்துவத்திலேருந்து சோசியலிசத்துக்கு போகும். அது ஆட்டோமேட்டிக் இல்லை. ஆட்டோமேட்டிக் ப்ராசஸில் சம் பீப்புள் have tried. அந்த அது எப்படி பிரெஞ்சு புரட்சி நடந்துச்சு, ஆட்டோமேட்டிக்காக நடந்துச்சு அது. அப்போ இந்த புரட்சிகள் நடப்பதற்கு வந்து ஒரு கூட்டம் வந்து இருக்கணும். அதை நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி எது வேணாலும் சொல்லிக்கிங்க, ஒரு கூட்டம் இருக்கணும். அந்த கூட்ட முயற்சியின் மூலமாக தான் இதை இந்த ட்ராக்கை வந்து நீங்கள் இல்லை உள்ள சோஷியல் டைனமிக்ஸ் ட்ராக்கை வந்து நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதில் நீங்கள் கரெக்டான துடுப்பை போட்டு அதை திருப்பணும், அந்த வேலையை செய்யணும் இல்லையா? அதுக்கு வந்து அந்த அந்த கூட்டத்துக்கு சரியான அறிவு வரணும். வந்தால் தான் அதை படிக்க இந்த இதை படிப்பு இதை இந்த டைனமிக்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கான ஏற்பாடு அதுக்கு இருக்கணும். இல்லைன்னா அது எங்கேயா தப்பு தப்பாக போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ போய் சேரும். இப்படி பல அனுபவங்கள் இருக்குது நமக்கு, எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து ஒரு புதிய சிந்தனை போக்கு இல்லையா, புதிய இதை நோக்கி போடணும். யாருக்கும் அனுபவம் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பரிசோதனையின் அடிப்படையில் மீண்டும் மீண்டும் பரிசோதனையின் அடிப்படையில் தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து போக முடியும். அதை வெளிப்படையாக நீங்கள் ஒத்துக்கணும். நான் எப்போ ஆல்வேஸ் கரெக்டுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் காலி.
எப்பவுமே காலி. அது ஆல்வேஸ் கரெக்டுங்கிற வாதத்தை நம்ம நிராகரிப்போம். சோவியத் யூனியன் சொன்னாலும் சரி, சீனா சொன்னாலும் சரி, I am always correct, I'm doing experiment, I'm doing இந்த ஐடியாவில் நோக்கி போகிறதுக்கான எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், தப்பாக கூட இருக்கலாம், பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதுலேருந்து எடுத்துக்கணும். அந்த அடிப்படையில் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் தோழர் நீங்கள் சொல்கிறது. அடுத்தது இந்தியாவில் வந்து பல கட்சி ஜனநாயகம். தோழர் கேட்டார், என்ன தோழர் இந்தியாவில் எங்கே பல கட்சி இருக்குது, எல்லாரும் ஆகலாம். சி டெமோக்ரஸி, அந்த பல கட்சி ஜனநாயகம், இதுக்கான உண்மையான அர்த்தம் என்ன சொல்லுங்க? உண்மையான அர்த்தத்திலேயா இருக்கு? இங்க ஒன்றும் கிடையாது. இந்த பாருங்க, நிர்மலா தேவி 10 தேதி ஜெயின் பண்ண, பன்வாரிலால் அங்கே கவர்னராக உட்காந்துருக்கிறான். பன்வாரிலாலுக்கு தானே ஆளை கூட்டினது அந்தம்மா. பன்வாரிலால் புரோஹித் பஞ்சாப் கவர்னரு, அவரை ஒன்றுமே பண்ண முடியல. இந்த அம்மாவுக்கு வந்து 10 ஆண்டு தண்டனை. இப்போ இதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, டெமோக்ரஸிங்கிறது வந்து ரூல் ஆஃப் லா தான் டெமோக்ரஸி ஃபஸ்ட்டு. எங்கே ரூல் ஆஃப் லா இங்கே அப்ளை ஆகுது? 4 கோடியை பிடிச்சிருக்கிறான், என்னோட பணம் இல்லைன்ட்டா அந்த நயினார் நாகேந்திரன். கேஸ் எப்படி போகும்? இந்த 4 பேரும் வந்து எங்கேருந்தோ திருடி கொண்டு வந்து பணத்தை கொண்டு வந்தாங்க, இவங்க வந்து இல்லீகலாக எடுத்துகிட்டு போனாங்கன்னு தான் போகும் கேஸு. இதுவா ரூல் ஆஃப் லா? இல்லை இல்லை, இங்கே இங்கே எங்கே அப்போ என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, இங்கே உள்ள டெவலப்மெண்ட் எப்படி இருக்குன்னா, இங்கே எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னு புரிஞ்சுக்குங்க. நீங்கள் யூரோப்லேயோ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேயோ இருக்கிற எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இல்லை. ஊழல், ரூல் ஆஃப் லா அந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், அமெரிக்காவில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் என்ரான் வந்து எவ்வளோ எத்தனாவது இடத்துல இருந்தான் தோழர் ராஜன்? 3வது இடத்துல அமெரிக்கா. அவனை தூக்கி வந்து 350 வருஷம் ஜெயிலில் வச்சாங்க, ஊழல் பண்ணான்னு சொல்லிட்டு. ஜெயிக்க ரூல் ஆஃப் லா வந்து ஆப்ரேட் ஆகணும் இல்லையா? ஹிலாரி கிளின்டன் தோத்ததுக்கு என்ன காரணம்? She is a law broker, law breaker. She is a law பிரேக்கர்னு ஒரு கேம்பெயின். ஏன்னா அது ஒரு லா ஃபார்ம் நடத்தி அது வந்து சட்டத்தை மீறி நடந்திருக்கு. அதை வச்சுட்டு அவன் அதுக்கு மேலே பண்ணிட்டான், ஜெயிச்சாள் அவன் மட்டும் யோக்கியம் கிடையாது. பட் லா பிரேக்கருங்கிற கேம்பெயின் வந்திருக்கு. ரூல் ஆஃப் லாங்கிறது வந்து அடிமட்டத்தில் மனசில் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கிறது, வந்திருக்கு. மக்கள்கிட்டேருந்து வந்துடணும், யாரும் மீறக்கூடாது, நீ நானும் ஒன்று, உனக்கு என்ன சட்டமோ அதே சட்டம் எனக்கு அப்படிங்கிறதுலேருந்து வர்றது தான் வந்து அந்த டெமோக்ரஸிங்க. இது ரூல் ஆஃப் லா வரும். ரூல் ஆஃப் லாலேருந்து தான் எமர்ஜ் ஆகி வர்றதுங்கிறது டெமோக்ரஸி எமர்ஜ் ஆகி வரப்போகுது. அது இந்தியாவில் பல கட்சி ஜனநாயகம்ங்கிறது வந்து பெயரளவில் தான் பல கட்சி ஜனநாயகம். எங்கே அதனால எந்த இதுவும் வந்து பொலிட்டிக்கலாக அது ஒன்றும் இம்பேக்டே கிடையாது. தோழர் அடுத்து ரஷ்யாவில் சாத்தியமில்லை அப்படிங்கிற.